இன்றைக்கு வந்து வேதனைக்குரிய விஷயம் உண்டு. என்னென்னு சொன்னால், கிணத்துக்குள் ஒருவர் இறந்து கிடக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட வயசுக்குரிய ஆள் தான். இது வந்து யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் என்ற இடத்துல தான் இது நடந்திருக்கு. இது வந்து என்னென்னு சொன்னால், இவர் கரவல வாடியிலான் இவர் வந்து வேலைக்கு நின்றிருக்கிறார். இவற்ற இடம் வந்து யாழ்ப்பாணம் இல்லை, இவற்ற இடம் வந்து புத்தளம் அங்கால தான் இவற்ற இடம் இருக்கலாம். உண்மையாகவே வேதனைக்குரிய விஷயம் உண்டு. என்னத்துக்காக இவர் இந்த கிணத்துக்குள் இறந்து இருக்கிறார் என்பது இன்னும் தெரியவில்லை. இப்படியான விஷயங்கள் வந்து தூர இடத்தில் இருந்து வேலைக்கு வருபவர்கள் உண்மையாகவே கவனிக்கக்கூடிய விஷயங்கள். மற்றது வந்து முதலாளிமாரை நான் பிழையாக கூறவில்லை. அப்படியானவர்களை கவனிக்க வேண்டும். எங்கே போகிறார்கள் வாரார்கள், தூரத்திலிருந்து வருபவர்கள் உண்மையாகவே எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் தான் வேலைக்கு வருகிறார்கள். ஆனால் இப்படியான மற்றது வந்து இந்த இடம் வந்து உண்மையாகவே வீடுகள் இல்லாத இடங்கள், சனப்புழக்கம் இல்லாத இடங்கள்லாம் இந்த இடங்கள் சுண்டிக்குளம் என்பது. அப்போ இப்படியான இடத்தில் வேலைக்கு நிற்பவர்கள் கவனமாக நிற்க வேண்டும். மற்றது வந்து நாங்கள் இந்த வீடியோ போடுவதால் திருந்துறவர்கள் திருந்தலாம். இதை பார்த்து சில பேர் கேலியும் செய்யலாம். அது அவரவர்கள் முடிவு. உண்மையாகவே தூரத்தில் இந்த இடத்தில் நடந்தது போல் மற்ற இடத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இதை சொல்லுகிறேன். இங்கேயும் சரி வெளிநாட்டிலும் சரி நடந்து கொண்டு தான் இருக்குது. இதை பார்த்து திருந்துவார்கள் என்பது நடக்கக்கூடிய விஷயம் என்பது தெரியவில்லை. திருந்தினால் நல்லது. நன்றி.